श्री फॉर एनी स्टूडेंट एनी इज़ इट्स वेरी वेरी ईजी टू सक्सीड इन लाइफ. इट्स वेरी वेरी ईजी टू स्कोर द हाईएस्ट मार्क इट इज वेरी ईजी टू रिमेन हेल्थी. इट इज वेरी ईजी टू बिक बिकम रिच वर रे विषय नहीं நம்ம இதென்னா ஒரு ஒரு கோலு நினச்சி நம்ம இதான செய்ய ஆரம்பிக்கிறோம் ஆனால் அதை நம்ம தொடர்ந்து செய்கிறது கிடையாது ஆல் அப்ட்ஸ் ஹாவ் டேலண்ட்ஸ் வி ஹேவ் வாட் இஸ் கால்ட் இன் தமிழ் வி கால் இட் இஸ் ஆற்றல் ஆற்றல் இங்கிலீஷ் வேர்ட் இஸ் டேலண்ட் பின்னாலாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி பிரித்தாங்க மாணவர்களை அப்படின்னா இவங்கள்லாம் இன்டெலிஜென்ட்டு இவங்கள்னா டல் அவ்வளோதான் இவங்க புத்திசாலி இவங்க மக்கு எதை வச்சு பிரித்தாங்கன்னா டெஸ்ட் வைப்பாங்க மேத்ஸ்லேயோ ஃபிசிக்ஸ்லேயோ கெமிஸ்ட்ரிலேயோ அதில் நூற்றுக்கு நூறு வாங்கிட்டாங்களான்னா நீங்கள்லாம் புத்திசாலி நீங்கள்லாம் இன்டெலிஜெண்ட் அதில் மார்க் வாங்கலை நீங்களாம் மக்கு அவ்வளோதான் ஆனால் ஹோவர்ட் கார்டனர் என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் ஒரு உண்மையை எடுத்து சொன்னார் எல்லாருக்குமே நம்ம இன்டெலிஜென்ட் வந்து சும்மா ஒரே ஒரு பேப்பரை வச்சு ஒரு மேத்ஸ் பேப்பர் ஒரு ஃபிசிக்ஸ் பேப்பர் ஒரு கெமிஸ்ட்ரி பேப்பரை வச்சு அதில் மார்க் வாங்கினா நீ இன்டெலிஜென்ட் நோ நம்ம எல்லாருக்குமே எட்டு விதமான இன்டெலிஜென்ஸ் இருக்குது நான் எதுக்கு இப்போ நிறைய விஷயம் குழந்தைகளுக்கு நான் சொல்கிறது புரியாது ந யூஆர் நாட் ஓல்டு நஃப் ஆனால் இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு பேரண்ட்டும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் இந்த குழந்தைகளை வச்சு நீங்கள் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்து சொல்லுங்கள் அதுக்காக தான் இந்த மெசேஜ் நான் போடுறேன் அதாவது எட்டு விதமான இன்டெலிஜென்ட்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு படிப்பில் நிறைய மார்க் வாங்கலைன்னா அவர் செஸ்ஸில் மார்க் வாங்குவார் ஒரு ஸ்டூடெண்ட்டு செஸ்ஸு நல்லா விளையாடலைன்னா பேட்மிண்டன் விளையாடுவார் உள்ள ஸ்டூடெண்ட்டு பேட்மிண்டன் சரியாக விளையா விளையாட முடியல அப்படின்னா பாட்டு ரொம்ப நல்லா பாடுவார் அப்போது உங்களுக்குள்ளே ஏற்கனவே நிறைய டேலண்ட்டெல்லாம் இருக்குது அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஸோ பெற்றோர்கள் வந்து இதை எடுத்து சொல்லுங்கள் இன்றைக்கி உட்கார வச்சு குழந்தைகளை அன்றைக்கி நான் மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கேன் ஆனால் அந்த ஆற்றல் த டேலண்ட் ஹேஸ் டு பி கன்வெர்டட் இன்டு ரிசல்ட்னா யூ யூ நீட் ஒன் மோர் திங் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் யூ நீட் டேலண்ட் அண்ட் யூ ஹேவ் இட் ஆல்ரெடி வி கால் இட்டைஸ் கம்பீட்டன்சி கம்பீட்டன்ஸினா திறமைன்னு சொல்லலாம் கம்பீட்டன்ட் பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம் கம்பீட்டன்ட் பெற்றோர்களும் இந்த வார்த்தையை எழுதிக்கோங்க கம்பீட்டன்ட் அர்த்தத்தை கண்டுபிடிங்க டிக்ஷனரியில் ஸோ ஐ ஹாவ் த கம்பீட்டன்சி டு ஸ்பீக்கு ஆனால் கம்பீட்டன்சி மாத்திரம் என்ன போகிறது ஐ நீடு கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சின்னா தொடர்ந்து போ வீட்டுக்கு போங்க உங்களுடைய நோட்புக்கெல்லாம் எடுத்து பாருங்கள் உங்கள் கையெழுத்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் கையெழுத்து நல்லா இல்லைன்னு உங்களுக்கே தோணி நீங்களாம் மனசில் என் கையெழுத்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னிலேருந்தே ஒரு டபுள் நைன் ஆர் ட்ரிபிள் நைன் நோட் புக் எடுத்துக்கோங்க நீங்களே எழுதுங்க சரி இதெல்லாம் ஸ்கூலுக்கு தான் வந்து நீங்கள் செய்யணும்னு இல்லை உங்கள் கையெழுத்து என்றைக்குமே உங்களுக்கு இட்ஸ் கோயின் டு பி யூஸ்ஃபுல் டு யூ ஸோ வி ஹாவ் கம்பிடன்சி வி ஹாவ் தி டேலண்ட் பட் வி டோன்ட் வி ஆர் நாட் கன்சிஸ்டண்ட் நேற்றுக்கு ஒரு பேரண்ட்டை என்னோட இருந்தார் அவருடைய பையன் வந்து எயித்தோ நைன்த்தோ படிக்கிறாரு அவர் என்ன சொல்கிறாரு சார் நான் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துட்டேன் ஆனால் மார்க் மாத்திரம் வாங்க மாட்டேன்றாரு அப்படின்னா நான் இதே கேள்வி தான் கேட்டேன் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறாரா தினமும் தினம் தினம் சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் படிக்கிறீங்களா தினம் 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 ஒரு மணி நேரம் படித்தாலும் தினம் படிக்கிறீங்களா ஸோ பேரண்ட்ஸ் என்ஷூர் தெர் இஸ் கன்சிஸ்டன்சி நம்ம ஜனவரி ஃபஸ்ட் வரும்போது நம்மளாம் பெரிய சூழல்கள்லாம் எடுப்போம் நான் இனிமேல் நான் போய் சொல்ல மாட்டேன் இல்லை நான் என்னுடைய உடம்பை நல்லா பார்த்துப்பேன் இனிமேல் இல்லை ஷூவை தினம் பாலிஷ் படாமல் வெளியில் போக மாட்டேன் இல்லை ஜாகிங் போவேன் ஒரு நாலு நாள் பண்ணுவோம் அதுக்கப்புறம் விட்டுடுவோம் தினம் நான் வந்து ஸ்டோரி புக் படிப்பேன் நம்ம ஒரு நாலு நாள் பண்ணுவேன் அதுக்கப்புறம் விட்டுற மாட்டேன் ஸோ தி பேரண்ட்ஸ் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ எம் ட்ரைங் டு டெல் யூ நவ் அண்ட் டெல் திஸ் டு தி ஸ்டூடண்ட்ஸ் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகள் இருக்காங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகள் இருக்காங்க வளர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க வியி ஹவ் டு எக்ஸ்பிளைன் டு தெம் இந்த ரெண்டும்ங்க நீங்கள் பண்ணிட்டீங்களா த ஸ்கை இஸ் த லிமிட் ஃபார் யூ தட் இஸ் த மெசேஜ் ஐ வாண்ட் டு கீவ் இத் இஸ் நாட் ஒன்லி ஃபார் தி ஸ்டூடண்ட்ஸ் ஆஃப் விஸ்வக்ஷனா எனி ஸ்டூடெண்ட் எனிவேர் ஸ்டடிய் எனி பேரண்ட் எனிவேர் லிஸனிங் டு திஸ் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ ஆம் ட்ரைங் டு சே அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உட்காண்டு நீங்கள் பாருங்கள் சொல்லுங்கள் அவங்க எடுத்து சொல்லுங்கள் ஆல் தி வெரி பெஸ்ட்டு